அதற்கு பிறகு இடைத்தேர்தல் கோவையிலும் மருங்காபுரியிலும் மாபெரும் வெற்றி ஈட்டி தந்த தலைவராக 1977இல் 75இலே பொதுக்குழு கோவையில் நடைபெற்றது. அந்த கோவையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அரங்கநாயகம் தலைவர், திருப்பூர் மணிமாறன் செயலாளர், என்னை பொருளாளராக நியமித்து பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று புரட்சித் தலைவருடைய சார்பாக எனக்கு ஆணை வழங்கப்பட்டது.
அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும்
அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும்
முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை
முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை புரட்சித் தலைவர் வியந்து
புரட்சித் தலைவர் வியந்து சத்யா ஸ்டுடியோவுக்கு அழைத்து
சத்யா ஸ்டுடியோவுக்கு அழைத்து
அண்ணன் KAK அண்ணன் RMV இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார்.
KAK அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார்.
அதற்கு பிறகு 77 நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்தை போட்டியிடுகிற போது
அதற்கு பிறகு 77 நான் போட்டியிடுகிற போது
புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் நின்று விடு என்று சொன்னார்.
புரட்சித் தலைவர் அவர்கள் சத்தியமங்கலத்தில் நின்று விடு என்று சொன்னார்.
நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி, நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி, நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார்.
நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி, நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது பெயரை உச்சரி, நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார்.
நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட தலைவரெல்லாம் தேர்தல்கள் வருகிற போது யார் அவரை
நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட தலைவரெல்லாம் தேர்தல் வருகிற போது யார் அவரை
இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்களோ
வெளியே செல்கிறார்களோ
அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் SS போன்றவர்கள்,
அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ் போன்றவர்கள்,
கோவைச்செழியன் போன்றவர்கள்
கோவைச்செழியன் போன்றவர்கள்
தாங்கள் இந்த இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அவருடைய இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர் அவர்கள் வாருங்கள், என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி, தொண்டருடைய நலன் கருதி, தமிழ்நாட்டை பேணி காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன், வாருங்கள் என்று அழைத்தார்.
தாங்கள் இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அவர் இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள் என்னோடு இணைந்து இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி, தொண்டருடைய நலன் கருதி, தமிழ்நாட்டை பேணி காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன், வாருங்கள் என்று அழைத்தார்.
புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும்
புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும்
மாமேதையாக, நாடை போற்றுகின்ற தலைவராக,
மாமேதையாக, நாடை போற்றுகின்ற தலைவராக,
மக்கள் நெஞ்சங்களிலே குடிகொண்டிருக்கிற தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார்.
மக்கள் நெஞ்சங்களிலே இருக்கிற தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார்.
அந்த தலைவர் 10 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
அந்த தலைவர் 10 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி, ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி, ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே
இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி, ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி, ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே
சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை புரட்சித் தலைவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார்.
சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை புரட்சித் தலைவர் பெருமை சேர்த்தார்.
அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள்
அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள்
அவருடைய 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு, புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பொறுப்பேற்றார்.
அவருடைய 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பொறுப்பேற்றார்.
பொறுப்பேற்கிற போது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்
பொறுப்பேற்கிற போது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்
நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்தை அணுகினோம்.
நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்திலே அணுகினோம்.
தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளுமையுள்ள தலைமை,
தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளுமையுள்ள தலைமை,
அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை,
அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை,
மக்களிடத்தில் செல்வாக்கு மிக்க தலைமை நீங்கள் வர வேண்டும், நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று,
மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்க தலைமை, நீங்கள் வர வேண்டும், நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்தில் சென்று
எல்லோரோடும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்தோம்.
எல்லோரோடும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்தோம்.
புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு, உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக, ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்.
5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு, உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு சிறந்த முதலமைச்சராக, ஆளுமை முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்.
அவருடைய ஆட்சி என்பது 5 முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதி என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார்.
அவருடைய ஆட்சி என்பது 5 முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதி என்று சொல்லப்படுகிற அவரால் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார்.
அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை, திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார்.
அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை, திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார்.
இதை தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு
தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் குறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு
திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களே சமூக நீதி காத்த வீராங்கனை என்று
திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களே சமூக வீராங்கனை என்று
அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார்.
அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார்.
நான் இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும்
எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால், இயக்கத்தை பொறுத்தவரையிலும்
ஏழை எளிய மக்களுக்காக, படித்தவர்களுக்காக, தொழில் செய்கின்றவர்களுக்காக, தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஏழை எளிய மக்களுக்காக, படித்தவர்களுக்காக, தொழில் செய்கின்றவர்களுக்காக, தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அம்மா அவர்கள் மறைந்தார்கள்.
அம்மா அவர்கள் மறைந்தார்கள்.
மறைந்ததற்கு பிறகு 2016
மறைந்ததற்கு பிறகு 2016
ஆட்சி கட்டளை அம்மா அவர்கள்
அம்மா அவர்கள்
வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்திற்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்திலே
வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்திற்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கத்திலே
பல்வேறு சோதனைகள் வருகிற போது
பல்வேறு சோதனைகள் வருகிற போது
அந்த சோதனையில்
அந்த சோதனையில்
அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து
அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து
இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது,
இயக்கம் உடைந்து விடக்கூடாது,
இந்த இயக்கத்தை பேணி காக்க வேண்டும் என்ற முறையில்
இயக்கத்தை பேணி காக்க வேண்டும் என்ற முறையில்
அன்றைய பொதுச் செயலாக
பொதுச் செயலாக
திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம்.
சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம்.
அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுழண்டு
அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுழண்டு
மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது
மீண்டும் முதலமைச்சர் யார் நிலை வருகிற போது
அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார்.
அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார்.
ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது, இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இந்த இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக, நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும்.
ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது, இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக, நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டிய அனைவருக்கும் தெரியும்.
நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிற போது, நெடும் பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும், பல்வேறு சோதனைகள் வரும்.
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், நமக்கு பல்வேறு நிலை பணியாற்றுகிற போது, நெடும்பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும், பல்வேறு சோதனைகள் வரும்.
அந்த சோதனை அனைத்தும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன்.
அந்த சோதனை அனைத்தும் இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன்.
நான் இது எதற்காக சொல்கிறேன் சொன்னால்,
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால்,
ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டை வாழுகிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், இந்த இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன்.
ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டை வாழுகிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன்.
இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது.
வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
அந்த வாய்ப்பு கிடைத்த போது கூட இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும்.
நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும்.
ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம், ஒரு இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு.
ஆகவே இதையெல்லாம் எடுத்துக் கொள்வதற்கு காரணம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு.
இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள், இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்திலே உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம்.
இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்கு காரணமே நம்பி கோடான கோடி தொண்டர்கள். இதை நம்பி எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்திலே உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம்.
2016க்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம்.
2016க்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம்.
தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம்.
தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம்.
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், புரட்சித் தலைவை பற்றி காளிமுத்து அவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள், மற்ற பெயரை சொல்லவில்லை என்று உயிரோடு இருக்கிறார்கள், அவரை பற்றி சொல்லக்கூடாது.
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், புரட்சித் தலைவர் பற்றி காளிமுத்து அவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள் மற்ற பேரை சொல்லவில்லை, உயிரோடு இருக்கிறார்கள், அவரை பற்றி சொல்லக்கூடாது.
அவர் பேசிய வார்த்தைகள்
அவர் பேசிய வார்த்தைகள்
இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே முள் குத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறது.
தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே சுத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறது.
அப்படி பேசினாலும் கூட புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் 1991 அப்போது சட்டமன்றத்திலே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்,
Introducing Attenberg Zenova Mixer Grinder with a unique that carefully grinds and
குத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறது.
குத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறது.
இங்க இருக்கிற அனைத்து அண்ணா
அப்படி
அப்படி
திராவிட
பேசினாலும் கூட புரட்சித்
பேசினாலும் கூட
முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற
தலைவர் அம்மா அவர்கள்
புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்
மூத்தவர்களை
1991இல்
1991இல்
நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று
அப்போது சட்டமன்றத்தில் இருந்து
அப்போது சட்டமன்றத்தில்
சட்டமன்றத்தில்
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்
இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்
அப்போது புரட்சித் தலைவர் எடுத்து சொன்னார், இங்கே
இங்க இருக்கிற
இங்க இருக்கிற
எனக்கு
அண்ணா திராவிட
அனைத்து இந்திய
அருகாமையில் அமர்ந்து
முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற
இருந்தார், எப்படி என்னை விமர்சனம்
மூத்தவர்களை
மூத்தவர்களை
செய்தார்கள்.
நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று
நீங்கள்
ஆனால்
சட்டமன்றத்திலே பேசினார்.
மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்திலே பேசினார்.
எல்லோரையும் அரவணைத்து பாசத்தோடு
அப்போது புரட்சித் தலைவர் சொன்னார்,
அப்போது புரட்சித் தலைவர் சொன்னார்,
பண்போடு
இங்கே எனக்கு அருகாமையிலே
இங்கே எனக்கு அருகாமையிலே
அங்கே இருக்கிற எனக்கு
அமர்ந்திருப்பவர்கள் எங்கே இருந்தார்கள்,
அமர்ந்திருக்கிறவர்கள் எங்கே இருந்தார்,
வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும்
எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள்?
எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள்?
அரசியல் அனுபவம் மிக்கவர்களை வைத்துக் கொண்டுதான்
ஆனால் எல்லோரும் அரவணைத்து
ஆனால் எல்லோரும் அரவணைத்து
இந்த இயக்கத்தை நடத்த முடியும், ஆட்சியை நடத்த
பாசத்தோடு
பாசத்தோடு
முடியும் நோக்கத்தோடு தான்
பண்போடு முதியவர் அங்கே இருக்கிற
பண்போடு முதியவர் அங்கே இருக்கிற எனக்கு
இந்த பணிகளை
வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும்
வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும்
அம்மா அவர்கள் மனமிட்டு
அரசியல் அனுபவம் மிக்கவர்களை வைத்துக் கொண்டுதான்
அரசியல் அனுபவம் மிக்கவர்களை வைத்துக் கொண்டுதான்
சட்டமன்றத்தில் பேசியதை இன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசினேன்.
இந்த இயக்கத்தை நடத்த முடியும், ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான்
இந்த இயக்கத்தை நடத்த முடியும், ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான்
இந்த
இந்த பணிகளை
அம்மா அவர்கள்
மனமிட்டு சட்டமன்றத்திலே
சட்டமன்றத்திலே பேசியது சட்டமன்ற பதிவேட்டிலே இதையெல்லாம் ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால், 2017 நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தோம்.
இருக்கிறது. இதையெல்லாம் ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால், 2017 நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தோம்.
அமர்ந்ததற்கு பிறகு 2019 தேர்தல், 21 தேர்தல், அதற்கு பிறகு 24 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது.
அமர்ந்ததற்கு பிறகு 2019 தேர்தல், 21 தேர்தல், அதற்கு பிறகு 24 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது.
2024இல் இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
2024 இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம்.
இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம்.
அது சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார்.
அது சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார்.
அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம்.
அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம்.
சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது.
சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது.
தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும்
தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும்
அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் SP Velumani, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் CV Shanmugam. நாங்கள் 6 பேரும் அவரை
வெற்றி வாகை சூட முடியவில்லை.
சூட முடியவில்லை. கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும்.
கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும்.
வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும்.
வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும்.
அதே நேரத்தில்
அதே மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு நத்தம் விஸ்வநாதன்,
என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் SP Velumani, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் CV Shanmugam, நாங்கள் 6 பேரும் அவரை சந்தித்தோம்.
சகோதரர் SP Velumani, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் CV Shanmugam, நாங்கள் 6 பேரும் அவரை சந்தித்தோம்.
இந்த கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றது.
இந்த கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றது.
கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு
கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு
அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை.
அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை.
நான்
நான்
எதற்காக நான் சொல்கிறேன் தான்,
எதற்காக நான் சொல்கிறேன் தான்,
இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், மறப்போம் மன்னிப்போம்.
இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், மறப்போம் மன்னிப்போம்.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர, இது நம்முடைய தலைவர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற பாடம்.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர, இது நம்முடைய தலைவர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற பாடம்.
புரட்சி தலைவரோட செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை.
புரட்சி தலைவரோட செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை.
புரட்சி தலைவர் அம்மாவிட செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை.
புரட்சி தலைவர் அம்மாவிட செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை.
2019 2010இல் நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவை நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது, மதுரை நடுங்கியது, திருச்சி திரும்பியது என்று
2010 நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவை நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது, மதுரை நடுங்கியது, திருச்சி திரும்பியது என்று
அவருடைய கூட்டம் 15 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்.
அவருடைய கூட்டம் என்பது 15 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டார்.
அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும், வெளியே சென்றவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகவை அன்று அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யூகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது.
அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும், வெளியே சென்றவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகவை என்று அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யூகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது.
அதற்கு பிறகு 16 அவர்கள் அப்படித்தான் வெற்றி பெற்றார்.
அதற்கு பிறகு 16 அப்படித்தான் வெற்றி பெற்றார்.
ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல.
ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும்.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும்.
வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவர்கள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார்.
வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவர்கள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார்.
நான் ஒன்றே ஒன்றை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
நான் ஒன்றே ஒன்றை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
அவர் வைக்கின்ற வேண்டுகோள்
அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன், நாட்டு மக்கள் நலன் கருதி, தொண்டர் நலன் கருதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடையிலும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்படி கொடுத்து கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். யார் இதை பற்றி சொல்வது என்ற நிலையிலேதான் இன்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த இயக்கம்தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பதை இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று. அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அமைதியாக இருக்கின்றவர்களை நம் கழகத்திலே இயங்க அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும். அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர, நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது. அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு, நல்ல ஆட்சியை தமிழகத்திலே தருவதற்கு தொண்டருடைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்றவரிடத்திலே பல பேர் நண்பர்களிடத்திலே இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அழையுங்கள், வெளியே சென்றவர்களை நம் கட்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள், அது மட்டுமல்ல அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி செய்கின்ற போது அதற்கு கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும்.
விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் களத்திலே இருக்க முடியும். ஏனென்றால் தேர்தல் களம் இன்று துவங்கிவிட்டது. எல்லோரும் தேர்தல் களத்திலே தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து இருக்கிறது. ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம். அதோடு மட்டுமல்ல, இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை, தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தலைவருடைய அம்மா, புரட்சித்தலைவருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது. ஆகவே அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், விரைந்து அதை செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால்
ಮಡಿಕೇರಿಯಲ್ಲಿ ನಾನು ಸಾಕಷ್ಟು ಕೇಸ್ಗಳನ್ನು ಹ್ಯಾಂಡಲ್ ಮಾಡಿದ್ದೀನಿ, ಆದರೆ ಇದೊಂದು ಕೇಸ್.
அது மட்டுமல்ல, இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு நலங்காக்க, நாட்டு மக்கள் நலங்காக்க, தொண்டர் நலங்காக்க, புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி மலர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரு முறை முன்னாள் அமைச்சர்கள் நீங்கள் உட்பட 6 பேர் வந்து ஒரு முறை EPS சந்திச்சு இதை வலியுறுத்துனீங்க. அதற்கு அவர் மறுத்துட்டார்.
ஏப்பா தம்பி, ஏப்பா தம்பி, ஏப்பா நீ யாரு? அங்க ஆறு, அங்க ஆறு, நம்ம கம்முங்க.
சார், பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணையணும், அப்பதான் கட்சி வலுப்படும் சொல்றீங்க. ஆனா இப்ப அவரு கிட்டத்தட்ட 130 தொகுதியில அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார். குறிப்பா அங்க எந்த இடத்துலயுமே தொண்டர்கள் அதை வலியுறுத்தியதாவோ ஒரு பதாகைகள் ஏந்தி கோரிக்கை வைத்ததாவோ இல்ல. அப்படிங்கும் போது தாங்கள் வலியுறுத்துறது வந்து தொண்டர்கள் மனநிலையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுப்புது இல்ல?
வருகின்ற கூட்டங்கள் வேறு, பலவேறு தரப்பட்ட தொண்டருடைய மனநிலை வேறு, முக்கிய நிர்வாகிகள் மனநிலை வேறு. மக்கள் ஒன்றிணைந்தால்
ஆகவே முக்கிய பொறுப்பிலே நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமே, தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும், உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும். இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல, மாபெரும் வெற்றி அடைய
6 பேருமே முன்னால ஒரு முறை வந்து ஐயா, ஏற்கனவே ஒரு முறை நீங்க கேட்டீங்க.
என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையே இருக்கின்றவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சி மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று மக்களுடைய மனநிலையில் வேறு. இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் விரைந்து என்ப முறையிலே தான் இந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கிறேன்.
இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் நீங்க ஏற்கனவே
இருங்க இருங்க, நான் சொல்லுவேன்.
இதுல யார் யாரை இணைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
அது பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம், அதிலே கருத்து வேறுபாடுகள் எனக்கு இல்லை. வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள். அந்த முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆகவே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவன் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமே, தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும், உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும். ஆகையெல்லாம் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல மாபெரும் வெற்றி அடைய முடியும்.
6 பேருமே முன்னால ஒரு முறை வந்து ஐயா, ஏற்கனவே ஒரு முறை நீங்க கேட்டீங்க.
ஒருத்தர் கேட்டு
சொல்லி கே.பி. பழனிசாமி, புகழேந்தி போன்றவர்கள்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தினாங்க. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த குழுவே கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப சசிகலா அறிக்கை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா எதையுமே EdappadiPalanisamy கேட்காத பட்சத்துல மீண்டும் நீங்க சொன்னா அது எப்படி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையே இருக்கின்றவர்களை ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிகள் மேற்கொள்வோம்.
சார், 2012க்கு அப்புறம் அமைச்சரவையில இருந்து கூட அம்மையார் ஜெயலலிதா உங்களை விடுவிச்சிருந்தாங்க. ஆனா மீண்டும் முதலமைச்சர் EdappadiPalanisamy வந்தவர் தான் அமைச்சரவையில கூட சேர்க்கப்பட்டீங்க. ஆனா இப்ப அவருக்கு எதிராக நீங்க கருத்து சொல்ற மாதிரி இருக்கு.
அது போன்ற கருத்துக்கள் என்னிடத்தில் இல்லை. அவரே 2009 பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
சார், ஓபிஎஸ் போன்று
10 நாள்
ஐயா ஐயா
அதே முயற்சி ட்ரை பண்ணணுங்கிறதா முதல் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பேச்சுவார்த்தை ஒரு மாசம் வேணா நடக்கலாம், அந்த முயற்சி இருக்கணுங்கிறதா.
ஐயா, நீங்க 6 பேரும் ஒரு தடவை சந்திச்சு, ஒரு தடவை 6 முன்னாள் அமைச்சர்களை சந்திச்சு இந்த கோரிக்கையை வலியுறுத்தினீங்க.
இருங்க இருங்க இருங்க.
அவர் அப்ப மறுத்துட்டாரு. இது நடந்து கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேலாச்சு. அதன் பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ வேற செயற்குழு கூட்டத்திலேயோ நீங்க இந்த கோரிக்கையை வலியுறுத்திருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது EPS பதில் சொல்லியிருக்காரா?
என்னை பொறுத்தவரையிலும் 6 பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தின் பொதுவான கருத்துக்களை என்னிடத்திலே என்றைக்கும் அழைத்து பேசியதில்லை, பேச முன்வரவில்லை.
சார், யார் யாரை ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப தென் மாவட்டங்கள் வந்து டிடிவி கண்ட்ரோல்ல, டிடிவி அது ஒரு சமூகம், அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கு.
அவங்களுடைய வாக்குல போயிட்டு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து ஏற்கனவே வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல பிரிஞ்சிருக்கக்கூடிய இயக்கங்களா மீண்டும் ஒருங்கிணைந்து அந்த ஒருங்கிணைப்பை எப்படி ஏற்படுத்துறது?
எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும். எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழக பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றவர் பல பேர் இருக்கிறார். அவரை அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.
இந்த நோக்கத்துக்காக மாவட்ட வாரியா சுற்றுப்பயணம் போற மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா?
இல்லை, அதெல்லாம் 10 நாள் டைம் கொடுக்குறேன்.
ஒருங்கிணைப்பதற்காக திருமதி சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ டிடிவியோ நீங்க சந்திப்பீங்களா?
என்னை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு உங்களுடைய பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறேன். அதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது, நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எனக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள். இந்த மனநிலையோடு அவரை கலந்து அது முடிவு மேற்கொள்வோம்.
பிரிந்து சென்றவங்க மீண்டும் இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமா திரும்ப திரும்ப சொல்றாரு.
யாரு யாரு யாரு?
பிரிந்து சென்றவங்களை மீண்டும் கட்சியில இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமா EdappadiPalanisamy திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிலையில இது எப்படி சாத்தியம் நினைக்கிறீங்க? எதனால அவர் மறுக்கிறாரு? அவர் தலைமைக்கு பாதிப்பு வரும்னு நினைக்கிறாரா?
என்னை பொறுத்தவரையிலும் அவர் மனநிலையை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய மனநிலை, கோடான கோடி தொண்டருடைய மனநிலை, பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நல்ல நேரம் இதுதான் என்று விரும்புகின்ற மனநிலையைத்தான் இங்கே வெளிப்படுத்தினேன்.
கடந்த காலங்கள்ல நீங்க மத்திய டெல்லி போயிட்டு பல்வேறு தலைவர்களை, பாஜக தலைவர்களை சந்திச்சிருக்கீங்க. குறிப்பா இது அதிமுகவோட தலைமை அனுமதி இல்லாம போய் சந்திச்சதா கூறப்படுது. இதற்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதாவோ இல்ல எம்ஜிஆர் இருந்தப்ப இந்த மாதிரி ஒரு தலைமையில இருக்க ஒரு முன்னாள் அமைச்சர்களோ யாராவது இந்த மாதிரி சந்திப்பு ஏற்படுத்த முடியுமா? இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதால தொடர்ந்து அதை பத்தி தான் பேசுறீங்க.
பாரத பிரதமரை சந்தித்து இருக்கிறார். என்னைத்தான் பப்ளிசிட்டி பண்ணிட்டீங்க. நம்முடைய அமைச்சர்கள் இருந்து பாரத பிரதமரை சந்தித்து பேசியும் இருக்கிறார்கள். உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் பேசியவர்கள் இருக்கிறார்கள். அது என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றீர்கள் என்று கேட்கக்கூடாது. அவர் அழைக்கிறார்கள், போகிறோம். போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படுகிறது. இன்று இணைந்து பணியாற்றுகிறார். இது உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லையா?
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி அனைவரும் ஒன்றிணைந்தா நீங்க அடுத்த பொதுச் செயலாளர் முயற்சி செய்வீங்களா?
முதலிலே நான் என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக, புரட்சித்தலை அம்மா குறிப்பிட்டார்களே, 100 ஆண்டு காலம் இந்த இயக்கம் ஆளும் என்று குறிப்பிட்டார்களே, சொல்ல வருகிறேங்க. அதற்காகத்தான் என் பணிகளை இன்று துவங்கி இருக்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட உங்களுடைய முயற்சி தான்
இல்ல, என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை.
நீங்க டெல்லி போயிட்டு வந்தது அந்த நோக்கத்துக்காக தான் போயிட்டு.
இல்ல, என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை.
சார், நீங்க சொல்ற கருத்து வந்து தலைமைக்கு வந்து கோரிக்கையா, வேண்டுகோளா அல்லது வந்து எச்சரிக்கையா? அல்லது ஒருவேளை எடப்பாடி அவர்கள் கோரிக்கை நிராகரிச்சிருந்தா உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்? தொடர்ந்து நிராகரிச்சிருக்கீங்க.
என்னை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு சொன்னேன். விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை. அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால்